பொதுச் சேவைத்துறையில் பிடிடி எனப்படும் நிர்வாக மற்றும் அரசு தந்திர அதிகாரிகளாக அறுநூற்று இருபது இந்தியர்கள் மட்டுமே பணியாற்றி வருவதாக இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இவ்வாண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மொத்தம் பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு பேர் பிடிடி அதிகாரிகளாக இருக்கின்றனர். இவர்களில் ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காட்டினர் மட்டுமே இந்தியர்கள் என பிரதமர் துறைக்கான கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தெரிவித்திருக்கிறார். தற்போது பொதுச் சேவைத்துறையில் பிடிடி அதிகாரிகளாக இருக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறித்து பிரதமர் தெரிவிக்க வேண்டும் என செனட்டர் சிவராஜ் சந்திரன் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கிய பதிலில் ஜலியா இத்தகவலை வெளியிட்டார். பொதுச் சேவைத்துறையில் மலேசியாவில் உள்ள அனைத்து இனங்களுக்கும் வாய்ப்பு வழங்குவதை உறுதி செய்யும் கடப்பாட்டை அரசாங்கம் எப்போதும் கொண்டிருப்பதாகவும், ஆர்வத்தை கொண்ட பல்வேறு இனங்கள் மற்றும் சமூக பின்னணியை கொண்டவர்கள் பொதுச் சேவைத்துறையில் பணியாற்ற விரும்பினால் நியாயமான முறையில் வாய்ப்பு வழங்கப்படும். அரசு துறைகளில் பணிபுரியும் அதிகாரிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு பிரச்சாரங்கள் மற்றும் வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் மூலம் அறிமுக நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்படும் என டாக்டர் ஜலிஹா தெரிவித்தார். இந்நாட்டின் மேம்பாட்டுக்கு இந்தியர்கள் செய்த அர்ப்பணிப்பு, தியாகம் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு தற்போதைய அரசாங்கம் அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியின் தேவைக்கேற்ப பட்ஜெட்டில் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என செனட்டர் டத்தோஸ்ரீ வேல்பாரி இன்று மேலவையில் கேட்டுக்கொண்டார். அவ்வகையில் அடுத்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட் போதாதென்றும் குறைந்தபட்சம் அது எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரிங்கிட்டாக உயர்த்தப்பட வேண்டும் என்றும் அவர் பிரதமரிடம் கோரினார். அதே சமயத்தில் இந்திய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் இடங்கள் இரண்டாயிரத்து இருநூறாக உயர்த்துவது, பத்து ஏ என கணக்கின்றி எஸ் பி எம் தேர்வில் ஒரு மாணவர் எடுக்கின்ற அனைத்து பாடங்களிலும் ஏ பெற்றால் அவருக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
Bolehkah Kementerian Pendidikan beri saya pecahan pelajar-pelajar untuk pemeriksaan S P M dua ribu dua puluh tiga yang mengambil sebanyak lapan, sembilan dan sepuluh mata pelajaran? Seterusnya, secara lebih spesifiknya, berapakah bilang pelajar berbangsa India yang mengambil jumlah lapan, sembilan dan sepuluh mata pelajaran untuk peperiksaan S P M dua ribu dua puluh tiga? Ini, ini kerana seorang pelajar diwajibkan mengambil enam mata pelajaran wajib dan bergantung kepada aliran mereka untuk mata pelajaran elektif. Oleh itu, dengan kenyataan calon S P M yang dapat sembilan A akan diberikan tempat dalam kolej-kolej matrikulasi. Bagaimana pula dengan pelajar-pelajar yang hanya mengambil lapan atau sembilan mata pelajaran dan mendapat semua A? Hal ini kerana majoriti pelajar kaum India hanya mengambil lapan atau sembilan mata pelajaran.
Melihat kepada perkara ini, bolehkah pihak Kementerian Pendidikan juga memberi pecahan bilangan pelajar India yang mendapat lapan, sembilan dan sepuluh A untuk peperiksaan S P M dua ribu dua puluh tiga?
மருத்துவ உதவியாளர்கள் பயிற்சிக்கு விண்ணப்பித்த எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எட்டு இந்தியர்களில் எழுபத்தி ஓரு பேருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைத்திருப்பது பெரும் ஏமாற்றம். அவர்களின் தகுதி எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, ஏன் அவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது போன்றவற்றை தணிக்கை செய்ய வேண்டும். தணிக்கை பணிக்கான செலவை தானே ஏற்க தயார் என்றும் வேல்பாரி தமது பட்ஜெட் விவாதத்தில் முன்வைத்தார்.
Sebanyak tujuh puluh dua ribu dua ratus lapan jumlah permohonan daripada calon berbangsa India dan yang melepasi syarat kelayakan hanya satu perpuluhan satu peratus, iaitu tujuh ratus sembilan puluh empat. Daripada jumlah tersebut, hanya tujuh puluh satu pelatih berbangsa India telah diper-, terpilih untuk meli-, mengikuti latihan separa perubatan yang pem-, mempunyai lapan ribu lima ratus dua puluh empat kerusi. Maknanya hanya kosong perpuluhan lapan tiga peratus yang mengikuti latihan tersebut adalah dari kaum India. Dan hanya tujuh puluh satu daripada tujuh puluh dua ribu dua ratus lapan permohonan calon yang berbangsa India atau hanya kosong perpuluhan kosong sembilan lapan persen peratus jumlah permohonan mereka yang berjaya. Persoalannya, bagaimana pros-, proses penilaian ini dilakukan sebenarnya dan pihak manakah yang ber-, bertanggungjawab untuk perihal ini? Kerana saya merasa jelas terdapat, terdapat sesuatu yang pelik di sini. Adakah pihak kementerian bersedia sekiranya sebuah audit bebas dijalankan untuk melihat semula kelayakan dan penilaian dokumentasi bagi mereka yang tidak berjaya? Jika pihak kementerian risau akan penglibatan kos audit, saya sedia untuk mengampun kos tersebut.
இந்நாட்டில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்தியர்கள் தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்கள் எனும் அடிப்படையில் அமைச்சரவையில் அவர்களை பிரதிநிதிக்கக்கூடியவர் அமைச்சராக நியமிக்கப்பட வேண்டும் என பிரதமரிடம் வேல்பாரி கோரிக்கை வைத்தார்.
பஹாங் பட்டத்து இளவரசர் தெங்கு அசானால் இப்ராஹிம் அலாம் ஷாவை அடுத்தாண்டு திருமணம் செய்து கொள்ளவிருப்பதாக பெண்ணொருவர் கூறிக்கொண்டுள்ளதை பஹாங் அரண்மனை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ஃபரிடா டவுட் எனும் அப்பெண் அடுத்த ஆண்டு ஏப்ரலில் தெங்கு அசானாலை கரம் பிடிக்கவிருப்பதாக தனது Instagram பக்கத்தில் செய்தியொன்றை பதிவேற்றி முன்னதாக பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் அரண்மனை இந்த மறுப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அப்பெண் இப்படி செய்வது இது ஒன்றும் முதல் முறையல்ல.
ஏற்கனவே பலமுறை இதுபோன்ற உண்மைக்கும் புறம்பான செய்திகளை அவர் பதிவேற்றி வந்துள்ளதாக பஹாங் அரண்மனை முத்திரை காப்பாளர் மேஜர் ஜெனரல் டத்தோ முகமது ஜஹாரி யாயா கூறினார். இதுபோன்ற அவதூறு செய்திகளையும் நல்லிணக்கத்தை, குறிப்பாக பஹாங் அரண்மனையில் பிரச்சனையை உண்டு பண்ணும் நோக்கில் செயல்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் டத்தோ ஜஹாரி எச்சரித்தார். பஹாங் அரண்மனை குறித்த தகவல்கள் அதன் அதிகாரப்பூர்வ இணையதளமான இஸ்தானா பஹாங் டாட் மாயில் மட்டுமே வெளியாகும். அது தவிர்த்து கசுல்தானான் பஹாங் என்ற பெயரை மட்டுமே பயன்படுத்தி Facebook, Instagram, TikTok, YouTube ஆகிய சமூக ஊடக பக்கங்களில் மட்டுமே அரண்மனை குறித்த செய்திகள் வெளியாகும். அதை தவிர்த்து வேறெங்கும் வெளியாகும் தகவல்களை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பண்டார் துன் ஹுசேன் ஓன் Cheras Perdana குடியிருப்பு பகுதியில் பயணப்பெட்டி ஒன்றில் துர்நாற்றம் வீசிய நிலையில் ஆடவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் அந்த சடலத்தின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை என காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் நஸ்ருன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். காலை மணி பதினொன்று நாற்பத்தைந்து அளவில் மோசமான துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து பொதுமக்களில் ஒருவர் இதுகுறித்து போலீசிற்கு தகவல் கொடுத்தார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு மோப்பநாய் பிரிவுடன் போலீஸ் தடயவியல் குழுவினர் வந்ததோடு அங்கு காணப்பட்ட நீல நிற பயணப்பெட்டியில் ஆடவரின் சடலம் இருப்பதை கண்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் நஸ்ருன் தெரிவித்தார். சவ பரிசோதனைக்காக அந்த சடலம் செர்டாங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு இந்த விவகாரம் தொடர்பில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தமக்கு வந்த அறுநூற்றி எண்பத்தோரு மில்லியன் டாலர் நன்கொடை பணத்தில் அறுநூற்றி இருபது மில்லியன் டாலரை ஈராயிரத்து பதிமூன்று பொதுத் தேர்தலுக்கு பிறகு திருப்பி தந்துவிட்டதாக டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் கூறியுள்ளார். பொதுத் தேர்தல் முடிந்து அரசியல் தேவைகள் எதுவும் இல்லாத காரணத்தால் அப்பணத்தை தாம் திரும்பி தந்ததாக அந்த முன்னாள் பிரதமர் கூறினார். தனோரே பைனான்ஸ் கார்ப்பரேஷன் வாயிலாக மறைந்த சவுதி அரேபிய மன்னர் அப்துல்லாவிடமிருந்து வந்த நன்கொடை அன்றே அதனை தாம் உறுதியாக நம்புவதாக ஒன் எம்டிபி முறைகேட்டு வழக்கில் தனது தற்காப்பு வாதத்தின் போது நஜீப் கூறினார். அந்த நன்கொடைகளை அரசியல் நோக்கங்களுக்காகவும் நற்காரியங்களுக்காகவும் நான் பயன்படுத்தினேன் என்றார் அவர். எனக்கு அள்ளி கொடுப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னர் தான் ஸ்பெயின் மன்னர் ஜுவான் கேர்லஸுக்கு மன்னர் அப்துல்லா நூறு மில்லியன் டாலர் நன்கொடையை வழங்கியதாக நஜீப் கூறிக்கொண்டார். அந்த நன்கொடைகளை பெறுவதில் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உள்ளூர் வங்கி கணக்குகளை திறந்தேன். உண்மையிலேயே ஒன் எம்டிபி பணத்தை நான் கையாட நினைத்திருந்தால் வெளிநாடுகளில் வங்கி கணக்குகளை திறந்திருக்க மாட்டேனா என நஜீப் கேள்வி எழுப்பினார். அதோடு வங்கி கணக்குகளில் சந்தேகப்படும்படியான பரிவர்த்தனை கண்டறியப்பட்டிருந்தால் அது குறித்து எனக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பேங்க் நெகாராவோ அல்லது ஏம்பேங்கோ அப்படி செய்ய தவறிவிட்டதாக நஜீப் கூறிக்கொண்டார். ஈராயிரத்து பதினொன்று பிப்ரவரி முதல் ஈராயிரத்து பதினான்கு டிசம்பர் வரை நஜீப்பின் ஏம்பேங் வங்கி கணக்குகளில் போடப்பட்ட இரண்டு புள்ளி இருபத்தெட்டு பில்லியன் ரிங்கெட் பணம் உண்மையில் ஒன் எம்டிபி நிறுவனத்தில் முறைகேடு செய்யப்பட்டதென கூறி அவர் மீது இருபத்தைந்து அதிகார முறைகேடுகள் மற்றும் பண சலவை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
கோலாலம்பூர் ஜலான் செந்தூல் பசாரில் உணவங்காடி பணியாளரிடம் பணம் கேட்டு மிரட்டியதின் பேரில் வேலையில்லாத இருபத்தைந்து வயது இளைஞன் கைதாகியுள்ளான். செந்தூல் பசார் டாலாம் பேருந்து முகாமில் இரு நாட்களுக்கு முன் அவ்வாடவன் கைதானதாக செந்தூல் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அஹ்மத் சுகார்னோ முகமது ஜஹாரி தெரிவித்தார். டிசம்பர் ஐந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நாற்பது வயது பணியாளர் போலீசில் புகார் செய்ததை அடுத்து சந்தேக நபர் கைதானான். அவ்வாடவன் ஏற்கனவே எட்டு குற்றவியல் பதிவுகளையும் போதைப்பொருள் தொடர்பில் பதிவுகளையும் கொண்டிருப்பதும் தெரியவந்தது. தினசரி கை செலவுக்காக பணம் கேட்டு மிரட்டியதை விசாரணையில் அவன் ஒப்புக்கொண்டான். ஆனால் பணம் எதுவும் கிடைக்கவில்லையாம். அவன் அடிக்கடி அந்த உணவங்காடிக்கு வந்து போகும் அறிமுகமான ஆள்தான் என்றும் கண்டறியப்பட்டது.